போன தொடரில் சரோஜாதேவி புக்கு என் கைக்கு கிடச்சிச்சான்னு முடிச்சிருந்தேன்ல, அந்த கதையை ஏன் கேட்குறீங்க? ட்ரௌசரை போட்டுக்கிட்டு மீசை கூட முளைக்காமல் புக்கு விற்கிற கடைக்கு போய் சரோஜாதேவி புக் கொடுங்கன்னு கேட்குறதுக்கு மனசில் தில்லு வேணும்ல. இதுக்கெல்லாம் கூட்டு சேர்க்கக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருந்தேன். நானே வாங்கணும், முதல்ல நானே படிக்கணும், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எங்கிட்ட சரோஜாதேவி புக்கு இருக்குன்னு கெத்து காட்டணும், அவங்க எங்கிட்ட கெஞ்சி கேட்கணும், கொஞ்சம் பிகு பண்ணிவிட்டு அப்புறம் கொடுக்கணும். இப்படி நிறைய திட்டம் மனசுக்குள்ளே ஓடிச்சு. ஆனால் புக்கு வாங்குற துணிச்சல் இல்லை. ஒருவேளை கடைக்காரர் அடிச்சிட்டாருன்னா இப்படித்தான் தேவையில்லாத பயம் இருந்துச்சு. அந்த பயத்திலேயே நாட்கள் ஓடிடுச்சு. ஒரு வழியாக 6ல இருந்து 7ஆம் கிளாஸ் போயாச்சு. அன்னைக்கு ஒரு நாள் கம்மாய்க்கு குளிக்க போனேன். லீவு நாளுங்கிறதுனால மூட்டை மூட்டையாக அழுக்கு துணியோட எங்கள் ஏரியா அக்காக்கள் வந்தாங்க. அதில் ஒரு அக்கா என்கிட்ட ரொம்ப பிரியமாக பேசுவாங்க. அவங்க கரை ஓரமாக இருந்த ஒரு கல் மேலே மொத்த துணியும் போட்டுட்டு குத்த வச்சு ஒவ்வொன்றா துவைக்க ஆரம்பித்தாங்க. எனக்கு அப்போவே நீச்சல் நல்லா தெரியும். அந்த கரைக்கு போகிறதும் அக்கா துவைக்கிற இந்த கரைக்கு வர்றதுமா இருந்தேன். அக்காவுக்கு பொறுக்கலை. ஏன்டா எத்தனை மணி நேரமாக தண்ணிக்குள்ளேயே ஊறி கிடக்க, சளி பிடிச்சி ஒன்று கிடக்க ஒன்று ஆயிரும்டா, குளிச்சுட்டு சட்டு புட்டு வீட்டுக்கு கிளம்புடான்னு என் விரட்டினாங்க. பதிலுக்கு நானும் பேசணும்ல, ஏக்கா எப்போ குளிப்பீங்கன்னு கேட்டேன். எதுக்குடா கேட்குறேட்டாங்க. நீங்கள் குளித்ததுக்கப்புறம் உங்கள் கூட துணைக்கு நானும் பேசிகிட்டே வர்றேன்னே. அப்படின்னா நான் துவைச்சி ஒவ்வொரு துணியாக பிழிஞ்சு தர்றேன், மண்ணில் படாமல் காய போடுனாங்க. எங்கள் ஏரியா அக்கா மாருங்க என்னை வேலை வாங்குறதும் அவங்களுக்கு அடிமை மாதிரி நான் வேலை பார்க்குறதும் புதுசு இல்லை. இப்படியே நேரம் போய் உடம்புல வெயில் பட்டு பட்டு சூடாயிருச்சு. உனக்கு யாரை பிடிக்கும்னு அக்கா கேட்டாங்க. சரோஜாதேவி மேலே இருந்த பாசம் அந்த புக்குனால போயிருச்சு. முந்தின நாள் தான் mgr jayalalitha நடித்த குமரி கோட்டம் நைட் ஷோ பார்த்தேன். அதில் jayalalitha mgr அழ அழ வைப்பார். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அந்த நினப்பு மனசை விட்டு போகலை. அக்கா யாரை பிடிக்கும்னு கேட்டதும் jayalalithaன்னு சொன்னேன். தோல் வெள்ளையாக இருந்தால் போதும், உன்ன மாதிரி சின்ன பசங்களுக்கு கூட பிடிக்குதுன்னு முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டாங்க அக்கா. ஏன்னா அந்த அக்கா கண்ணங்கரேன்னு அடுப்பு கறி கலர். அவங்களுக்கு என் மேலே கோபம்னு தெரிஞ்சதும் திரும்பவும் தண்ணிக்குள்ளே குதிச்சிட்டேன். அந்த கரைக்கு போனவனை இங்கே வாடான்னு என் பேரை சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்க துவைக்கிற இடத்துக்கு திரும்பி கரையில் இருந்த பாறையை பிடிச்சி மூச்சு வாங்கினேன். அப்போ தான் அந்த கொடுமை நடந்துருச்சு. குத்த வச்சு உட்கார்ந்த அக்கா சரியாக மறைச்சி உட்காரலை. பார்க்கக்கூடாததை பார்த்துட்டேன். உடம்பெல்லாம் நடுங்கிருச்சு. அவங்க பக்கமே திரும்பி பார்க்காம தலையை கூட தோட்டாமல் விறுவிறுன்னு வீட்டுக்கு போயிட்டேன். ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நேராக டெய்லர்கிட்ட போனேன். நடந்ததை அப்படியே சொல்கிறதுக்கு வாய் வரலை. என்னாச்சு உனக்கு என்னடா ஆச்சுன்னு கேட்டார் டெய்லர். அந்த கம்மாய் கடங்கில் 2-3 பொம்பளைங்க விழுந்து செத்துருக்காங்க. அதில் நீலாங்கிறவங்க ரொம்ப ஃபேமஸ். அதனால என்னடா நீலா பிடிச்சிட்டாளான்னு கேட்டார். இல்லைன்னே, அந்த அக்காவை அப்படி பார்த்துட்டேன். இது தப்பு தானே, இப்போ கூட நடுக்கமாக இருக்குன்னு சொன்னேன். கெக்க கெக்கன்னு டெய்லர் சிரிச்சாரு. என்னன்னே கிண்டல் பண்ணுறீங்கன்னு நான் சொன்னதும், இல்லைடா அது நீ பிறந்த இடம், பிறக்கும்போது நீ பச்சை பிள்ளை, விவரம் தெரியாது, அதை நீ பார்த்துருக்க மாட்ட, இப்போத்தான் நல்லா பார்த்துருக்க. அவங்கள இனிமே அக்கான்னு சொல்லாத, அவங்க உனக்கு இன்னொரு அம்மா, இதை மனசுக்குள்ளே வச்சுக்கோ, வேற யாருக்கிட்டையும் சொல்லாதுன்னு என் அறிவு கண்ணை திறந்தார். அந்த அறிவும் தெளிவும் எத்தனை நாளுக்கு தாக்கு பிடிச்சிச்சு?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.